ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல வந்து என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு திடீர்னு வந்து கொழுக்கட்டை சாப்பிட ஆசையா இருந்தது. நாளை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு, சரி அதனால இன்னைக்கு கொழுக்கட்டை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மாடியில வந்து பலா இலை இருக்குது. பலா இலையில தான் கொழுக்கட்டை வைக்க போறோம். பனை ஓலையில எல்லாம் வச்சா நல்ல டேஸ்டா இருக்கும். அப்புறம் திரளி இலை அதுல எல்லாம் வச்சா நல்ல டேஸ்டா இருக்கும். ஆனா இங்க வந்து அது ஒன்றும் இல்லை, சீசன் தீர்ந்துல்ல, அதனால அது ஒன்றும் கிடைக்காது. அதனால வந்து மாடியில வந்து பலா இலை இருக்கு, அதுல வந்து கொழுக்கட்டை வைக்க போறோம். வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். இப்ப வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து அங்க வந்து இலை எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க போய் இலை எடுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாடியில பக்கத்துல பிளாவுல இலை நிறைய நிக்குது. ஆனா இதுல என்ன இலை எடுக்கலாம், கொஞ்சம் பெரிய இலை பார்த்து எடுங்க.
ம்
போதும் இல்ல, அங்கே இருக்குல்ல, போதும். இலையெல்லாம் எடுத்து கழுவி நீட்டாக சுத்தப்படுத்தி தொடச்சி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அதுக்கப்புறம் இந்த பக்கம் தேங்காய் எடுத்து வச்சிருக்கு, துருவு. இந்த பக்கம் எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்து வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சுக்கும் ஏலக்காயும் சேர்த்து பொடி தூள் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சர்க்கரையை வந்து வெல்லம் வெல்லத்தை வந்து சீவிட்டு இருக்காங்க. இலையை எடுத்து அந்த பக்கம் வச்சிருவோம்.
ம்
ம் தேங்காய் எல்லாம் சீவிட்டாங்க,
ம் இருக்கு.
பாவு வச்சது.
ஆ
இப்போ வந்து சர்க்கரையை வந்து பாவு காய்ச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை கப்பு, ஒன்றரை சாசரு வெல்லம் எடுத்துட்டு வந்து அதுக்கு அது போல் ஒன்றரை சாசர் வந்து அரிசி மாவு, அப்படி தானே?
ஆமாம், ஒன்றரை கொஞ்சம் கம்மியாக
போதும், கொஞ்சமாக செய்தால் போதும்.
பதினஞ்சு.
ஆ போதும், ஒன்று ஒன்று கரெக்டாக இருக்கும்.
ம் ஒன்று ஒன்று
ஆ கரெக்டாக இருக்கும். தேங்காயும் துருவி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு முன்னே செய்திருக்கல, எல்லா கொழுக்கட்டை செய்திருக்கா? செய்திருக்கு.
ம் முன்னாடி செய்திருக்கு.
முன்னால் ஒரு வாட்டி ஏதோ செய்திருக்கு, நீங்கள் தான் செய்திருக்கு.
இந்த கொழுக்கட்டை வந்து பனை ஓலையில செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டா இருக்கும். பனை ஓலை வந்து அந்த கீத்துல பனை ஓலை கீத்து கீத்தா கட் பண்ணி அதுல வந்து அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு அதுல வந்து இந்த மாவை வச்சு அந்த சின்ன பீஸ் பீஸா முதல்ல கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு இந்த மாவை வச்சு அப்புறம் ஒரு கெட்டி வைப்பாங்க. கெட்டி வேக வச்சு எடுக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் வந்து திரளி இலையில செய்வாங்க இல்ல, அதுவும் வாசனை ரொம்ப சூப்பரா இருக்கும். திரளி இலையில செய்யறதும் வாசனை நல்லா இருக்கும். எங்க ஊர்ல எல்லாம் அதான் செய்வாங்க. மேக்சிமம் பனை வாழையிலையும் திரளி இலையிலையும் தான் இந்த கொழுக்கட்டை செய்வாங்க. அது கிடைக்காம இருந்தா பலா இலையில செய்வாங்க. பலா இலை செய்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து ஆ ஆ திரளி இலை சூப்பர் வாசனையா இருக்கும்.
திரளியில் வாசனை இருக்கு. திரளியில் வாசனை இருக்கு. பனவாலே நல்லா இருக்கு.
ம் ஆனா மெயின் வந்து பனை வாழையில தான் நீளமா மாவு அப்படியே நீளத்துல உருட்டி வச்சு கெட்டி வச்சு வேக வைப்பாங்க. சூப்பரா இருக்கும். சரி, இது திடீர்னு ஒரு ஆசை வந்தது கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணும்
ம் வடிகட்டு
சரி அதனால திடீர்னு செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகியாச்சு.
வடிகட்டு வடிகட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் கூட அப்போ கொஞ்சம் வத்தம் இல்லை
ம் இப்போ வந்து பாகை வந்து வடிகட்டி அடிக்காங்க. அடுத்து வந்து எள்ளு வறுத்தடிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு போடக்கூடாதோ?
போடலாம். எள்ளு போதும், எள்ளு போதுமா?
பண்டம் பல ஆ போதும் போதும், எள்ளு ஜாஸ்தி போடாண்டாம்.
இவ்வளோ எள்ளு
இப்போ வறுத்த எள்ளை வந்து அந்த மாவில் போட்டுடலாம், அரிசி மாவில் போட்டுடலாம். தேங்காய் வறுத்து போடணுமா வறுக்காம போடணுமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நெய் விட்டு கொஞ்சம் வறுத்து போடுவேன்னு சொல்லியாங்க. சரி வறுத்து போடட்டும். தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வறுத்து போடலாமா அப்படியே போடலாமான்னு. தேங்காயை வறுத்து போடுவாங்க. முன்னால வந்து கொழுக்கட்டை செய்யறது பெரிய ப்ராசஸா போயிட்டே இருக்கும். அப்படிதானே? அது வந்து என்னவோ ஒரு பெரிய,
அது அரிசியை ஊற போட்டு இடித்து அந்த மாதிரி நடிக்கிறனால ப்ராசஸ் பெருசு.
ஆமா, அது வந்து அரிசியை ஒரு நாளைக்கு முன்னாலே அரிசியை பச்சை அரிசியை வந்து ஊற போடுவாங்க. ஊற போட்டு அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு அதை பொடிச்சு அதை அரிச்சு அதுக்கப்புறம் அந்த ஈரத்தன்மையோட தான் இந்த கொழுக்கட்டை செய்வாங்க. எல்லாம் எல்லாம் போட்டு எடுத்து பிசைஞ்சு அது ஒரு பெரிய ப்ராசஸாக போயிட்டு இருக்கு. இப்போ அப்படி இல்லை, அரிசி வந்து ரெடிமேடாகவே கிடையாது. அரிசி மாவும் டக்கு டக்குன்னு செய்திடலாம்.
போதும் அடுத்தது.
போதுமா?
ம்
அந்த தேங்காய் வறுத்து நெய்யில் வறுத்த அப்புறம் நல்ல வாசனையாக இருக்குது.
ம்.
இப்போ வறுத்த தேங்காயும் அதில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், மாவில் சேர்த்தாச்சு.
இப்போ வந்து ஏலக்காயும் சுக்கு பொடியும் பொடி பண்ணி வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏலக்காய் சுக்கு போட்டுருவோம். ம்
அதை இதுக்கு கூட சேர்த்துடலாம். சாரிலேருந்து சுடிதாருக்கு மாறியாச்சு. சாரி கட்டிட்டு வேலை செய்தால் டிஸ்டர்ப் ஆயிடும், அதனால சுடிதாருக்கு மாறியாச்சு. நீ கொஞ்சம் கொஞ்சமாக பாகை ஊற்றி மிக்ஸ் பண்ணி, சிம்பிள் தான், ஈஸி தான் இல்லை. இனிப்பா
ம்
ஆ வாடா, கதவு பூட்டி இருக்கிற வரேன்.
வீடு எடுக்காதானே. இவ்வளோ லேட் ஆச்சு அம்மா, இவ்வளோ லேட் ஆயிருக்கு. ஆ மோனே நேரம் கூப்பிட்டியா?
ம்
கண்டுபிடிச்சதே.
அவன் மோனேன் கூப்பிட்டனால வீடியோ எடுக்கு நான் கண்டுபிடிச்சேன்.
இவ்வளோ லேட் ஆச்சுல கூப்பிடுங்க மறுபடி வரேங்க விடுவியா?
ஆ இப்போ வந்து சின்ன உருண்டையை பிடிச்சி இப்படி இந்த இலைக்கு மேலே வச்சு இது மாதிரி ம இலையை மடக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இது போடண்டாமா?
இது ஆ அதான் ஊற்றணும்.
ஓ, இப்படியே குத்திடலாம் இல்லை? இப்படி இந்த இது வச்சு, இது எனக்கு பேர் காம்பு, இந்த காம்பு வச்சு இதில் வந்து ஒரு சின்ன ஓட்டை போட்டு
ம்
மம்மி ஒரு இலையை கொடுங்க.
இது மாதிரி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இது மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இலை எடுத்து கோன் மாதிரி வைக்கலாம். அதுக்கு வந்து இது மாதிரி ஒரு இலை எடுத்துட்டு இது மாதிரி இந்த கோன் ஷேப்பில் இப்படி மடக்கிட்டு இது மாதிரி ஒரு ஈக்கிள் எடுத்து, இது வர மாட்டேங்குது கோணம். கோன் கரெக்ட் தானே? ஆமாம் கரெக்ட். ஆ இது மாதிரி கோன் மாதிரி வச்சுட்டு இது ஒரு ஈக்கிள் எடுத்து இதுக்கு பின்னாடி இது மாதிரி வச்சணும் ஓட்டை போட்டு. ஈக்கிள் நல்லா சுத்தமான ஈக்கிள் பார்த்து எடுக்கணும். இந்த வெளியே பெரிய ஈக்கிள் ஒன்றும் எடுத்துடக்கூடாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுத்தமான ஈக்கிள் பார்த்து எடுத்து இது மாதிரி கோன் ஷேப்பில் கோன் ஷேப்பில் செய்து சூப்பராக வந்துட்டு.
அதை விடண்டாமா?
ம் இல்லை மூடண்டாம், இது இப்படியே வச்சு வேக வச்சா போதும்.
அதை முடண்டாமா? ம்
இப்போ வந்து எல்லா மாவையும் இது மாதிரி இலையெல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க,
இது
முடிஞ்சு எல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். போமா?
ஆமாம்.
ம், கையை கழுவி வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ மூடுங்க. இட்லி பாத்திரம் எத்தனை வருஷம் ஆச்சுல்லோ?
ம்
இந்த இட்லி பாத்திரம் வந்து நாங்கள் ஜான்சியே ஜம்மு தான் ஜான்சி ஜான்சியில் இருக்கும்போது மதுரையில் உள்ள எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு அவங்கள வந்து அங்கே ஜான்சியில் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஞாபகமாக வச்சுக்க வேண்டி இந்த இட்லி பாத்திரத்தை எங்களுக்கு தந்துட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க குவார்டர் காலி பண்ணி போச்சுல இந்த இட்லி பாத்திரத்தை எங்களுக்கு தந்துட்டு போனாங்க. எங்கள் ஞாபகம் மட்டும் நீங்கள் இந்த இட்லி பாத்திரத்தை வச்சிருக்கணும் அப்படின்னு. இப்போ வரைக்கும் நாங்கள் அதுதான் வச்சிருக்கோம். எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தி ஆ இருபது வருஷம் ஆயிடுச்சு இந்த இட்லி பாத்திரம் அவங்க தந்து.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இருபது வருஷம்.
இப்போ நாங்கள் அந்த இட்லி பாத்திரத்தை அவங்க ஞாபகமாக வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அன்பா கொடுத்ததில்ல, அதனால அப்படியே இருக்கு. அப்புறம் எங்க நாங்க வந்து எங்க ஞாபகமா போரோசில் கிளாஸ் இருக்கும், போரோசில் அந்த கண்ணாடி கிளாஸ் வந்து நாங்க கொடுத்தோம்.
கிளாஸ்.
அவங்க இட்லி பாத்திரம் கொடுத்தாங்க. இருபது வருஷமா ஓடிட்டே இருக்கு. இது வந்து நேற்று வாங்கின பால் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மீதி இருக்குது. அதை வந்து தயிருக்கு வேண்டி காய்ச்சி காய்ச்சி வைக்க போறேன். அந்த அரிப்பு எடுங்க. இப்போ வந்து கொழுக்கட்டை வந்துருக்கான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுமா?
ஆ பண்ணுறா.
ம், ஆஃப் பண்ணுங்க. ஆ, இலை கலர் மாறிடுறியா பார்த்தீங்களா?
ம்
ஒன்று எடுங்க பார்ப்போம்.
எடுத்துருமா.
எடுத்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ம் ம் ரெடியாக சூப்பராக இருக்குல்ல?
எந்திரு. ம்
ம்
இது
எடுங்க, எடுத்து அந்த பாத்திரத்தில் அப்படி வைங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோனில் செய்தால் சூப்பராக இருக்குது. இதை எடுத்து பார்ப்போம். ஈக்கில் எடுத்துட்டு ஆ சூப்பராக இருக்குது. ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா சூடு கோன் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ம் சூப்பராக
சூப்பராக இருக்குல்ல இந்த வாசனை. சரி, ஓகே. கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
அப்படியா? ம், உண்மையிலே நல்லா இருக்குல்ல? டேஸ்டாக இருக்கு.
இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ம், இப்போ கரெக்டாக இருக்கு.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொழுக்கட்டை. எப்படியும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா ஒரு லைக் பண்ணுங்க. சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.